Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. பொருளாதாரம் தெரியாம உங்க பணம் உங்களுக்கே தெரியாம உங்க கையை விட்டு போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேளாண்மை படத்துல ஜெயம் ரவி சொல்வாரு, எல்லாரும் அரசியல் பொருளாதாரம் கத்துக்கணும்னு. அதே தான் நானும் சொல்றேன். பொருளாதாரத்தை பத்தின குறைந்தபட்ச அறிவாவது நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆரம்பத்துல வங்கிகள்லாம் ஆரம்பிக்கும் போது உங்க பணத்தை என்கிட்ட கொடுத்து வைங்க, நான் அதுக்கு வட்டி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணோம், பேங்க்ல போய் பணத்தை போட்டு வைப்போம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், நமக்கு ஒரு வருமானம் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட பணத்தையே பேங்க் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுதான் ஸ்டேஜ். இது நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உன் பணத்தை நான் வச்சிருக்கணும் அப்படின்னா எனக்கு இத்தனை பர்சன்ட் நீ வந்து கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து வசூல் செய்ய ஆரம்பிக்கும் வங்கிகள் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு விதமான பொருளாதாரம். இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது, ஓகேங்களா? அந்த நூறுரூபாய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறேன், அவன் அவனோட ஃப்ரெண்டு கொடுக்குறான், அவன் அவனோட ஃப்ரெண்டு கொடுக்குறான், இப்படி பல கை மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி மாறினாலும் அந்த நூறுரூபாயோட மதிப்பு நூறுரூபா மட்டும்தான். அதே நூறுரூபாயை நான் டிஜிட்டல் பேமெண்ட் மூலியமாக என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறேன். அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, point zero one percent point one அப்படின்னு சொல்லிட்டு டேக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு அவனோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறான், டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அவன் ஃப்ரெண்டு அவனோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறான், டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த டேக்ஸ் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி இந்த நூறுரூபா கரைஞ்சு அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஸோ இது ஒரு விதமான பொருளாதாரம். இன்னொரு ஷாக்கிங்கான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போது கையில் பணம் வச்சுருக்கீங்களா, அதை வந்து இந்த ஸ்கீமில் போடுங்க, இந்த ஸ்கீமில் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி கொண்டு வரும் பட்சத்தில் அந்த ஸ்கீம் அரசால் கொண்டு வரப்பட்ட ஸ்கீமாக இருந்தாலும் ஒரு மினிமம் பாதிப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி அப்படிங்கிற வேர்டு எதுவுமே இருக்காது. இதை நம்பி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பணத்தை போய் அங்கே போட்டு வைப்போம், சேமிப்பாக இருக்கும், சேஃபாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கீமை கொண்டு வரும்போது இந்த ஸ்கீமுக்கு இத்தனை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அட் the same time இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்ரி குவார்ட்டருக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அப்படிங்கிற கண்டிஷனோட அந்த ஸ்கீமை கொண்டு வருவாங்க. அந்த ஸ்கீம் கொண்டு வரும்போது ஒரு eight percent eight point five percent இருக்கும். எவ்ரி குவார்ட்டர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சர்டன் பீரியட் லெவலில் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் வேறு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே என்ன பண்ணுவோம், அந்த ஸ்கீமில் மணி போடுறதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா எல்லாமே லாங் டேர்ம் ஸ்கீமாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நம்மகிட்ட இருக்க மணியை வாங்கி பணப்புழக்கமாக அதிகரிக்குது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு விதமான பொருளாதாரம். இதே தான் வந்து insurance, term insurance, life insurance எல்லாத்துலேயுமே நடக்குது, ஓகேங்களா?
இதை அப்படியே அரசியல் பொருளாதாரமாக மாற்றுவோம். இப்போ கவர்மெண்ட் வந்து இலவசமாக டிவி, லேப்டாப், சைக்கிள்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இதை ஏன் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம்ல நம்ம கேட்குறோம். அதை ஏன் எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு பொருளாதாரம். ஓகே, இந்தியா மாதிரியான ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்க ஒரு தேசத்தில் இன்னாருக்கு மட்டும்தான் சலுகை அப்படிங்கிறத நம்ம கொண்டு வர வாய்ப்பே கிடையாது. ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை மனசுல வச்சு ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படின்னா சில விஷயங்கள் அனைவருக்குமான திட்டமாக கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அது ஒரு பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு கொள்கை அப்படின்னாலும் அந்த நில அமைப்புல இருக்க அரசியல், அங்க இருக்க மக்கள் சூழல், அந்த அரசியல் கொள்கை, இது எல்லாத்தையும் கவனிச்சு அடிப்படையாக வச்சு அந்த பொருளாதாரத்தை வடிவமைக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. ஜமீன்தாரி முறை, ரயத்வாரி முறை, நிலம் ஒதுக்குதல், பொது விநியோக திட்டம்னு இப்படி ஒவ்வொரு விஷயமும் மக்களோட வாழ்வாதாரத்தை மனசுல வச்சு அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றுறதுக்கு அரசு கொண்டு வந்த கொள்கைகள் எல்லாமே அரசியல் பொருளாதாரத்தின் ஆஹ் ஒரு அங்கம்தான். இந்திய சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்தியாவே பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறதுக்கான திட்டங்களை வகுத்துச்சு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலாம் கம்ப்ளீட்டாக அந்த திட்டத்தை செயல்படுத்தின ஒரு மாநிலம். மும்பை அடிப்படையாக கொண்டு அந்த ஸ்டேட்டே வந்து இன்னைக்கு முன்னேறி இருக்கு. ஆனால் தமிழ்நாடு கொஞ்சம் மாற்றம் என்ன பண்ணியிருக்கு, மக்களோட சமூக கட்டமைப்பை முடிஞ்ச அளவுக்கு சமமாக்குறதுக்கான வேலைகளை இறங்கிட்டு அதன் பின் தான் பொருளாதாரத்தை நோக்கி திரும்பினாங்க. அப்படி இருந்தும் இந்தியாவில இன்னைக்கு ரெண்டாவது மிகப்பெரிய மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்கு. முதல் இடத்துல வந்து மகாராஷ்டிரா இருக்கு. ஸோ மக்களோட வாழ்வாதாரத்தையும் சமூக கட்டமைப்பையும் ஓரளவுக்கு நம்ம வந்து ஈக்குவலைஸ் பண்ணுறதுல தமிழ்நாடு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேக்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா. டேக்ஸ் வந்து கட்டாயம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு நாடு சர்வைவல் ஆக முடியும். டேக்ஸுக்கு வந்து எதிரான ஒரு விஷயம் பேசலை, ஆனால் அதுவும் வந்து ஓரளவுக்கு நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் இங்கே வைக்கப்படுது. இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் வந்து பல எம்எஸ்எம்இ தொழிலாளர்கள் வந்து குமுறிட்டு இருக்காங்க. நீங்கள் நேற்று நடந்த ஜிஎஸ்டி மீட்டிங்கில் கூட அன்னபூரணி சீஃப் வந்து அவர் பேசியிருப்பார், சிரிச்சுக்கிட்டே பெருசாக சம்பவம் பண்ணியிருப்பார். நீங்கள் வந்து ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க, காரத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் போடுறீங்க, எம்எல்ஏ வானதி மேம் அவங்க வந்தால் கூட வந்து சண்டை இழுக்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே அந்த மீட்டிங்கில் ரெண்டு பேர்த்தையும் சம்பவம் பண்ணி விட்டுருப்பார். ஸோ இந்த மாதிரியான அதிகபட்ச வரியெல்லாம் வந்து நம்மளோட வேகமாக போகிற அந்த முன்னேறணுன்ட்டு வேகமாக ஓடுறோம் பார்த்தீங்களா, அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு சமம் தான். எங்கே வேகமாக போகிற அப்படின்ட்டு நிப்பாட்டுறது. இது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே லாங் டேர்ம் எங்கே பாதிப்புனா இந்தியாவுக்கே இது பாதிப்பாக தான் மாறும். ஏன்னா நான் ஓடி ஓடி எவ்வளோடா ஓடணும், ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கோம், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், எதுவுமே கையில் நிற்க மாட்டேங்குது, எல்லாமே வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வ வரியாக போகுது, ஒரு பக்கம் வேறு வேறு செலவுகளாக போகுது, ஒரு முழுசாக ஒரு விஷயம் பண்ண முடியல அப்படிங்கிற ஏக்கம் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்குது. இப்போ சமீபமாக ஒரு செய்தி, அதாவது ரெண்டாயிரம் ரூபாயை வந்து டிஜிட்டல் மூலியமாக அனுப்பிச்சா பதினெட்டு பர்சன்ட், அதாவது முந்நூற்றி அறுபது ரூபா வரி கட்டணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் கொண்டு வரப்படுறதா ஒரு பேச்சு இருந்துச்சு. அது இப்போதைக்கு இல்லை. பட் வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் ரூபா வந்து ஒருத்தருக்கு அனுப்புறோம் அப்படின்னா அதுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா டாக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு பர்சன்ட் என்ன ஆகிறது? இதெல்லாம் வந்து மக்களோட உழைப்பை சுரண்டுறதுக்கு சமமான ஒரு விஷயம். சமம் கிடையாது, இதெல்லாம் சுரண்டுற ஒரு வேலை தான். ஸோ இப்படியான விஷயங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி வந்து அதோட எம்ப்ளாயர்ஸ்க்கு பல சலுகைகள் கொடுக்குறாங்க. கொடுக்குறது எதுக்காக அப்படின்னா அந்த மேன் பவரை வந்து அவன் காப்பாற்றிக்கணும். அந்த மேன் பவரை அவன் காப்பாற்றினா மட்டும்தான் அந்த கம்பெனி வந்து லாபம் அடையும். ஓகேங்களா? அப்படிதான் மக்கள் அப்படிங்கிற மேன் பவரை, அந்த மக்களோட வாழ்வாதாரத்தையும் மக்களோட ஆரோக்கியத்தையும் பேணி காக்கிறதுக்கு அரசு கொண்டு வந்த ஒரு விஷயம்தான் ஆரம்ப சுகாதார நிலையம். இதுவுமே வந்து ஒரு பொருளாதாரத்தோட சம்மந்தப்பட்ட விஷயம்தான். ஸோ ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும்போது மக்களோட ஆரோக்கியம் இங்கே காக்கப்படுது. அதன் மூலியமா அந்த மக்கள் வேலை செய்கிறாங்க, அதன் மூலியமா நாட்டுக்கு வருமானம் கிடைக்குது, பணப்புழக்கம் அதிகமாகுது. இதுவுமே ஒரு அரசியல் பொருளாதாரம். இன்னைக்கு இந்தியாவில் எத்தனை ஸ்டேட்ல வந்து ஆரம்ப சுகாதார மையங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இருக்குது. இப்படியான ஒரு சுகாதாரம் மருத்துவத்துறையை கார்பரேட் மயமாக்குறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலை தான் இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது. அனைவரையும் உள்ளடக்கிய சமூக கொள்கை தான் திராவிட பொருளாதாரம் அப்படின்ட்டு ஜெயரஞ்சன் சொல்றாரு. இவர் யார் அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். இவர் வந்து இப்போ இருக்க திமுக அரசுல அங்கம் வகிச்சு அந்த அரசுக்கான பொருளாதார கொள்கைகளை வகுக்கிறதுல இவரும் ஒரு பாட்டா இருக்காரு. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா திராவிட ஆட்சியவும் திராவிட பொருளாதாரத்தையும் நீங்க ஆதரிக்கிறீங்க, எதிர்க்கிறீங்க, it's up to you. But அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாமல் எந்த ஸ்டாண்டும் எடுக்கக்கூடாது. அப்படி திராவிட பொருளாதாரம் அப்படின்னா என்ன, இங்கே திமுகவும் சரி அதிமுகவும் சரி கொண்டு வந்த திட்டங்கள் வந்து எப்படி வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, இந்த திட்டங்கள் வந்து மக்களோட வாழ்க்கையை எப்படி முன்னேற்றுச்சு அப்படின்னு பல விஷயங்களை தரவுகளோடு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கார் ஜெயரஞ்சன். இதுல சில பகுதிகள் வந்து ஆங்கிலத்திலையும் இருக்கும், பல பகுதிகள் வந்து உங்களுக்கு டேட்டாவோடையும் இருக்கும். பொருளாதாரம் பத்தி தெரிஞ்சுக்கணும், அரசியல் பொருளாதாரம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் இந்த புத்தகத்தை கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு நான் பரிந்துரைக்கிறேன். இதன் மூலியமா நமக்கே தெரியாத விஷயங்கள், ஓ இந்த ஸ்கீம் மூலியமா இப்படியெல்லாம் வந்து பலன் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பல விஷயங்கள் ஆச்சரியப்பட வைக்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் மிக அற்புதமான புத்தகம் ஒன்றை குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.